காலங்காத்தால ஒரு கனவுப்பா, திடுக்குன்னு தூக்கி போட்டு எந்திரிச்சு எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன், ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா, அப்படி என்ன கனவு கண்டுன்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன், ஆனால் யாரும் கேட்டுட்டு சிரிக்க கூடாது. கனவு தானே. annamalai அண்ணே வயக்காட்டில் கைத்து கட்டுல நல்லா இழுத்து போத்திக்கிட்டு காலங்காத்தால படுத்து கிடக்குறாப்புல. அந்த பக்கம் வரப்புல ஒரு ஆள் விடிய காலில் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வருது. யாரான்னு பார்த்தா ஐயா amit shah. அவர் ஓடி வந்து annamalai அண்ணனை பதவுசா எழுப்புறாப்புல. தம்பி ராசா நரி அண்ணன் வந்திருக்க எந்திரிப்பா அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு annamalai அண்ணன் போங்கண்ணே எனக்கு தூக்கமாக வருது, என்னை ஏன் இப்போ எழுப்புறீங்க அப்படின்னு அண்ணன் டயர்ல படுத்து கிடக்கிறார். இருந்தாலும் விடாம நரி ஒரே ஒரு தடவை அண்ணனை பார்த்து தமிழ்நாட்டில் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மட்டும் சொல்லிட அப்படின்னு அண்ணன் கேட்க, அண்ணன் போர்வையை விளக்கி ஐயா மூஞ்சியை நேருக்கு நேராக பார்த்து இல்லவா எனக்கு திடீர்னு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா எங்கடா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு எந்திரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் கனவு. எப்பா எனக்கே இப்படி இருக்கே, பாவம் அவங்களுக்கு. இல்லை இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் சொல்கிறேன், வேற எதுவும் இல்லை. அவங்க ஒரு பயங்கரமான ஒரு பிளான்ல இருக்காங்களாம். அது என்னன்றத பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. annamalai அண்ணனுக்கும் மேலெடுத்த ஐயா போல ஒன்னா சேர்ந்து சிறப்பு ஆராத்தி எடுத்திருக்காங்களாம் எலெக்ஷனுக்காக. அண்ணனை பார்த்த உடனே பட்டுன்னு கேட்டாங்க, ஆளு நல்லா ஊட்டமா இருக்கீல, வசூல் ஜாஸ்தியா? அது இருக்கட்டும், தேர்தல் வருது, நாம் ஆல்ரெடி தமிழ்நாட்டை தெருவில் தான் நிற்கிறோம், கேவலப்படாம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா உருப்படியா உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காய். அது அண்ணனை ரொம்ப உள்ளுக்குள்ள போய் குத்தி இருக்கு. அண்ணன் பயங்கர ஃபீலிங் ஆயிட்டார். அது வந்து அதிமுக அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காப்புல, பிடிச்சிக்கிட்டாக்க
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டியப்பா. நீ போட்ட போல்ல அவங்க ஐயா வந்தப்ப கூட வந்து பார்க்காத அளவுக்கு ஆக்கி விட்டியல்ல. அழைப்பு விடுத்தும் கூட அவங்க வரமாட்டேன், காலு வலிக்குது கையை வலிக்குதுன்னு இங்களுக்குள்ளேயே படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கிய. நாம இப்ப என்ன பண்ண போறோம், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்களேன், உங்களை வச்சதுக்கு நான் போய் காரணம் சொல்லணும் இல்லையா அப்படின்னு கேட்டது தான். கவலைப்படாதீனே, கவலைப்படாதீங்க. இப்ப நீங்களே நான் பண்ண போற காரியத்தை பார்த்து ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. அப்படி ஒரு காரியத்தை நான் பண்ண போறேனே அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அமைச்சிருக்கார்.
இவங்க போகிறப்ப சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, நீங்கள் பண்ணதை நாங்கள் பார்த்து அப்படியே அசந்துட்டாலும். அதாவது அண்ணன் என்ன மைண்டில் வச்சிருக்காருன்னா, ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டிலேருந்து வரப்போகிற அந்த மூணாவது அணி, அந்த மும்முனை போட்டியை நாங்கள் உருவாக்குறோம். இன்னும் சொல்ல போனால் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காது, இந்த அணி இந்தியாவையே புரட்டி போட போகிற ஒரு மூணாவது அணியாக அமையும் அப்படின்றதுல எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு உறுதியாக இருக்காங்களா. அந்த மூணாவது அணியை அண்ணன் மைண்டில் வச்சிருக்கிறது ரொம்ப நாளாக நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒன்று ஐயா ops, இன்னொன்று அண்ணன் டிடிவி, அதுக்கப்புறம் ஐயா பாரிவேந்தர். இன்னும் சொல்ல போனால் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் இந்த லிஸ்ட்டில் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு பேஷண்ட்டை வந்து அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்களாம். அந்த ஃப்ரெஷ்ஷு பேஷண்ட் வேறு யாரும் இல்லை, ஒன்று தேமுதிக, இன்னொன்று பாமக. உண்மையிலே இந்த அஞ்சையும் சேர்த்து இன்னும் இது இல்லாமல் வந்து குட்டி குட்டியாக அங்கங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க. அதான் முதல்ல annamalai அழைப்பை கொடுத்துட்டாப்லையே, எங்களுக்கு சின்ன கட்சி பெரிய கட்சி அப்படின்னு டிஃப்ரென்சியேஷன்ல எங்களுக்கு பார்க்க தெரியாது. ஐயா மோடியை யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாரும் எங்கள் கூட வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம், நாங்கள் வந்து எல்லாரையுமே ஒரே மாதிரியாக தான் ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னு அண்ணன் ஏற்கனவே அழைப்பு கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி யாரெல்லாம் வராங்களோ, பட் ஆனால் மேஜராக அவங்க கூட சேர்ற அந்த ஒரு 5 கட்சி, 5 கட்சி சொல்ல முடியாது, எத்தனை கட்சி வேணாலும் சேர்ந்துக்கலாம்னு வைங்களேன். இவங்க தான் அந்த அந்த தலைமை தளபதிகள்னு வச்சுங்க. இவங்களை நம்பி தான் அவங்க உள்ளே இறங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்கும் வந்து வழக்கம் போல் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு சின்னம்மா இருக்கிறாங்க. ஆனால் எதுக்காக இவங்க எல்லாரும் உட்காந்து கடைசி வரையும் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. உண்மையில் இது வரைக்கும் இவங்க எல்லாரும் கூட்டணியை சேர்க்கிறோம் கூட்டணியை சேர்க்கிறோன்றாங்களே, யாராச்சும் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு ஐயா ops மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நாங்கள் என்ன பாஜக கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் என்ன அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க யாரும் இது வரைக்கும் ஒருத்தர் கூட வாயை திறக்கலை. ஆமாம் இவர் எங்கள் கூட தாங்க இருக்கார், ஏங்க பாவம் நம்புங்க அவரை, அவர் இங்கே தாங்க இருக்கார் அப்படின்னு யாருமே சொல்லலை இது வரைக்கும். பட் ஆனால் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இவங்க ஆல்ரெடி வந்து எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்காக, ஏன்னா எதுக்காக இவங்க இது நான் வரைக்கும் சொல்லலை அப்படின்னா, ஒருவேளை ஐயா எடப்பாடியார் எப்பயாச்சும் ஒரு தடவை மனசு மாறலாம், வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினச்சி இவங்க உட்கார்ந்துருக்கதா. ஆனால் சில பேர் வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா எடப்பாடியாருக்கும் இப்போ பாஜகவுக்கும் நடக்கிறது அது சும்மா வந்து ஆளாளுக்கு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நல்லா திட்டிக்கிட்டு அந்த பக்கம் அப்படியே செவத்துக்கு போயிட்டு, நான் உன்னை நல்லா திட்டினேன் இல்லை போப்பா, நீ திட்டினதை விட நான் உன்னை திட்டிவிட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் கூட பேச்சுக்கெல்லாம் சில நேரங்களில் வருது.
அப்படின்ற மாதிரி தெரிஞ்சவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வேற வகையான ஒரு தேர்தல் வியூகமும். அதான் இவங்க ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சிக்கவே முடியாது, உண்மையிலேயே அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா திடுதிடுப்புல எந்திரிச்சு வெளில வந்துட்டாங்களே, ஒரு ஏகப்பட்ட காரணம் இருக்கிறப்ப அப்பையெல்லாம் பேசாமல் வந்துட்டு ஒன்றுமே இல்லாத சப்ப காரணத்துக்காக சிலிப்பிக்கிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பல பேருக்கு அந்த டவுட் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலும் இப்போதைக்கு 2024 இவங்க வந்து போடலை. அது இவங்க இப்போ இதை எப்படி கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது நீ வேற நாங்கள் வேற, அப்படித்தான் ஊருக்கு தெரியணும், அப்போ தான் இவங்கள்ட்டேருந்து நாம் பிரிக்க முடியும். ஒன்றா இருந்தோம்னா சமயத்தில் ஒட்டு மொத்தமாக உனக்கும் போடாமல் எனக்கும் போடாமல் அங்கே போய் குத்துவாங்க. அந்த கணக்கில் தான் இப்போ இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இப்போ இதை வந்து பிரித்து நாம் வாங்கலாம். அதாவது ஐயா இவர் அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறம் பிரேமலதா விஜயகாந்த், ஐயா பாரிவேந்தர், ஐயா ops, அண்ணன் டிடிவி, அதுக்கப்புறம் சசிகலா, இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ந்து ஒரு இடம். ஏன்னா அவங்க இப்போ சவுத்தை தான் வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சவுத்துக்குள்ளே, ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறத வந்து ஓரளவுக்கு ஏதாச்சும் வந்து செஞ்சு செய்யலாம். இந்த கொங்கு சைடெலாம் வந்து நமக்கு ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே இருக்கிறவங்க நமக்கு சேர்த்து வேலை பார்க்க மாட்டாங்களா? அப்படி வேலை பார்க்கலன்னா அவங்களுக்கு என்ன வேலையை பார்க்கணுமோ அந்த வேலையை நாம் பார்த்துட மாட்டோமா? அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும்ல அப்படின்னு ஒரு நினப்பில் அந்த கொங்கு சைடை அவங்க விட்டாங்க. இப்போ உண்மையிலே ஐயா எடப்பாடியார் கொங்குல உண்மையிலே அவர் தமிழ்நாட்டில் அதிகமாக பயப்படுற இடம் கொங்கு தான். ஏன்னா ரெண்டு வேலையை பார்த்து விட்டுருவாங்களோ, வெளியில் மற்ற ஏரியாக்களில் என்னென்ன பிரச்சனைன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை வரும்னு அவருக்கு ரொம்ப கஷ்டம். அது எதையுமே எதிர்பார்க்க முடியாது, எதிர்பாராத எதிர்பாருங்கன்ற மாதிரி கொண்டாந்து வச்சுட்டாங்க கொங்குல. அதை ஒன்றும் பண்ண முடியாது மற்ற இடங்கள். அதனால் சவுத்தில் அவங்களோட இப்போ தாமரையோட முழு கவனமும் அதுக்குள்ளே இறங்கி நிற்குது. எல்லா சைடும் நாம் போய் அதை வந்து எவ்வளோ தூரம் அவங்களால ஜெயிக்க முடியுமோ முடியாதோ அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஏன்னா அவங்களோட உண்மையிலே பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க அதிமுக கூட ட்ராவல் பண்ணுறப்ப ஐயோ பாவம்னு சொல்லி ஒரு 4 சீட் நமக்கு கிடச்சிது. ஏன் கிடச்சிது அப்படின்னா இறங்கி முழுக்க வேலை பார்த்தது பூரா அவங்க. உண்மை அதுதான், அவங்க தான் இறங்கி வேலை பார்த்தாங்க. இப்போ இறங்கி வேலை பார்க்கறதுக்கு கூட நமக்கு ஆள் இல்லையே ராசா. ஏன்னா இதுக்கு முன்னாடி போகிறப்ப அவங்க பேர சொல்லி போனோம், அவங்க சொன்னதை வச்சு ஓட்டி கேட்டான். இப்போ நாம் என்னதை சொல்லி கேட்குறது அப்படின்ற ஒரு நினப்பில் அவங்கெல்லாம் இருக்கிறதா அதில் தான் கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துருக்காங்க. இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பக்கத்தில் கேரளாவை பொறுத்த வரைக்கும், ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஏன் மொத்த சவுத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா அவங்க எடுத்திருக்கிற மதிப்பு, அவங்க மேலே வச்சிருக்க மதிப்பு ரொம்ப கம்மி. அந்த எண்ணங்கள் அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகும் இல்லையா? அஃப்கோர்ஸ் அவங்க ரூட்டில் பயங்கரமாக இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நல்லா கவனத்தில் எடுத்துங்க. அவங்க டார்கெட்டே இப்போ 2024 கிடையாதுன்றாங்க, 2026க்கு தான். ஏன்னா இதை வச்சு அவங்க எந்த கால்குலேஷனும் நாடாளுமன்றத்தில் போடல. இங்கேருந்து வேணால் கத்திக்கிட்டு இருக்கலாம், 40ல் நாம் 20 பேர் அனுப்புவோம், 30 பேர் அனுப்புவோம், ஏன் 40க்கு 50 பேரை கூட நம்ம அனுப்பி வைப்போம்.
அவங்க அதை சொல்லி தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த தடவை தனித்து போட்டிடுறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க. ஏன்னா இறங்கி 40ல் நிற்கிறதுக்கு முதல்ல எங்களுக்கு ஆள் இருக்குன்றதை அவங்க காமிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் உட்காந்து, அதாவது 20 + 20ன்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களா இந்த கூட்டணியில். 20 அவங்க தனியாக போட்டி போகிறதுக்காகவும், 20 கூட்டணி கட்சிகளுக்காக, பேலன்ஸ் இருக்க கட்சிகளுக்காக எடுத்து கொடுக்கறதுக்காகவும். இன்னும் சொல்ல போனால் அவங்க அதாவது ஆளை மட்டும் நீங்கள் நிப்பாட்டுங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்கதாக ஒரு கேள்வி. இன்னும் சொல்ல போனால் அவங்க அதை எப்படி பார்த்தாலும் அவங்க எனக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது, நீங்கள் இவ்வளோ வச்சுக்கோங்க, அதை கேட்டு அவங்க சொல்கிறத இவங்க டிசைட் பண்ணி அந்த அல்டிமேட் அத்தாரிட்டியாக தமிழ்நாட்டில் பாஜக இன்னொரு அணியாக வரணும். ஒரு பக்கம் இவங்க இப்படி கூட்டணியை பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுக அது என்ன நிலைமையில இருக்குது, யார் கூட்டணியில் இருக்கு? ஏன்னா இப்போ இன்னும் 2-3 மாசத்துல வந்துடும். இவங்க கூட்டணியில் இருக்காங்களா இல்லை யாராவது இவங்க கூட்டணியில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கே இது வரையும் புரியாத புதிராக இருக்குது. பட் ஆனால் அவங்க ஒரு முடிவில் இருக்கிறாங்க, அதிமுக இன்னொரு முடிவில் இருக்குது. எக்காரணத்தை முதற்கொண்டு நம்ம அந்த பக்கம் மட்டும் போயிடக்கூடாது. தனியாக நின்று போட்டி போட்டாலும் பரவாயில்ல, அதில் எந்த எஃபெக்ட் வந்தாலும் அந்த எஃபெக்டை முழு மனசோடு நம்ம ஏற்றுக்குவோம். ஆனால் நாம் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது. ஏன்னா இந்த ஒரு 3-4 வருஷமாக இவங்க இப்படியே நம்மளை மேனேஜ் பண்ணிட்டாங்க. எப்படி நாங்கள் இருக்கிறதுனால தான் அது இருந்துச்சு, நாங்கள் இருக்கிறதுனால தான் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு, நாங்கள் இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது டீசெண்டாக அடிச்சுக்கிட்டாங்க, நாங்களும் எவ்வளோ தான் வந்து இவங்களை சமாதானப்படுத்துறது, இவங்களுக்கு எவ்வளோ தான் புத்துமதி சொல்கிறது அப்படின்னு நம்மளை எப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டியே வச்சுருந்தாங்க. இவங்க இல்லாமல் நாம் எப்படி இருக்கிறோம், இவங்க உண்மையில நாம் இல்லாமல் இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கணும் அப்படின்னு ஒரு நினப்போட ஐயா இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதாகவும் ஒரு தகவல். பட் ஆனால் எது எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ தேமுதிகவும் பாமகவும் எந்த பக்கம் போகும், எங்கே போகும், ஒருவேளை போவாங்களா இல்லை ஒருவேளை தனியாக நிற்க போகிறாங்களா? ஆனால் 1-2 தொகுதினாலும் நாங்கள் தனியாக நின்றுக்கிறோம்ப்பா, பார்த்துக்கோப்பா, நான் யாருன்னு ப்ரூவ் பண்ண அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்ல, எங்கள் பவர் என்ன நாங்களும் காட்டுறோம்டா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி என்ன ஏது இன்னும் நம்ம ஆனால் எலெக்ஷனுக்கு இன்னும் ஏகப்பட்ட டைம் இருக்குன்னு வைங்களேன். இடையில என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் தலைகீழாக மாறலாம். இன்னைக்கு அடிச்சுக்கிறவங்க நாளைக்கு அணைச்சிக்கலாம், இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறவங்க நாளைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பொன்னாடை போத்தி பாராட்டலாம். அதை நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. பட் ஆனால் இது இப்போதைக்கு இருக்கிற சிச்சுவேஷனு. இந்த சிச்சுவேஷன் போணுச்சுன்னா யாருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஐயா எடப்பாடியா இருக்கா இல்லை ஐயா அமித்ஷாவுக்கா? சொல்லுங்க. நன்றி.